இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளிக்கிழங்கு வச்சு ரெண்டு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Welcome to Sai's recipes. ரெண்டுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், டிஃபனுக்கும் சர்வ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதில் ஃபஸ்ட்டு Maravallikilangu inippu dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து நம்ம அரைக்க தான் போகிறோம். இது கூடவே வாசனைக்காக 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இனிப்புக்காக 1 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே சேர்த்த பிறகு கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நம்ம இந்த கிழங்கு அரைக்கும் போதே பார்த்திங்கன்னா அதுலேருந்து பால் வரும். அதுவே வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்துட்டேன். நல்ல ஒரு திக் பேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. அடுத்து இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸ் கிடைக்கும். அது வந்து தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ண தேங்காய், 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி மாவு சேர்த்த பிறகு பாருங்கள், மாவு ரொம்ப கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் தோசை சரியாக வராது. இதை வந்து கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இந்த தோசை பார்த்திங்கன்னா ரொம்ப சன்னமாலாம் வராது, கொஞ்சம் மொத்தமான தோசையாக தான் இருக்கும். அதனால் மாவுமே வந்து ரொம்ப லூஸாக இருக்க மாதிரி மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த திக்னஸ் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடாக இருக்குது. இப்போ இதில் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி திக்கான தோசையாக ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு சுற்றுக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இது இனிப்பு தோசைங்கிறனால எண்ணெய் சேர்க்குறத விட நெய் சேர்க்கும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. திருப்பி விட்டு இன்னொரு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இன்னொரு பக்கமும் தோசை நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததும் எடுத்து சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அட்டகாசமான Maravallikilangu inippu dosai ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். இல்லை பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கூட வச்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்காகவும் இருக்கும். அடுத்ததாக பார்க்க போகிறது Maravallikilangu Kaara adai. இதுவுமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தாங்க. மேக்ஸிமம் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து எதுவுமே அரைக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. இந்த அடை செய்யறதுக்கு 3/4 கிலோ அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். கேரட் கிரேட்டர் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்துட்டு இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இது வந்து பைண்டிங்காக தான். இதுக்கு பதிலாக கோதுமை மாவு இல்லை கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். அடுத்து நல்லா சன்னமாக நறுக்குனா 1 கப் அளவுக்கு பெரிய வெங்காயம், காரத்துக்காக நல்லா பொடியாக நறுக்குனா 2 பச்சை மிளகா, கொஞ்சம் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த கிழங்கோட முருங்கைக்கீரை சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கீரை இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு துருவி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க.
நீங்கள் நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த கிழங்குலேருந்து பால் விட ஆரம்பிக்கும். அதுவே வந்து இதுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த கிழங்குல பால் அதிகமாக இருந்து ரொம்ப லூஸ் ஆகிடுச்சுன்னா அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துறாதீங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இந்த வடை மாவெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பதத்தில் இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். கையில் எடுத்து உருட்டும் போது நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து தவா நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து நம்ம எப்பொழுதும் அடை தட்டுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தட்டிக்கலாம். டேரெக்டாக இந்த மாதிரி தவாவில் தட்ட வரலைன்னா ஒரு வாழை இலை இல்லைன்னா பிளாஸ்டிக் கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து மாவை சேர்த்து இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு அதுக்கப்புறமா எடுத்து தவாவில் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ளாட்டாக தட்டின பிறகு மேலே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது வேகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 தடவை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த கிழங்கு வந்து நல்லா வேகும். ஏன்னா கொஞ்சம் மொத்தமாக இருக்கனால உள்ள வரைக்கும் நல்லா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து வேக வச்சா தான் சரியாக வேகும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை திருப்பி திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். அதனால் ஒரு 2-3 தடவை நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு, நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். வெறுமனே சாப்பிட்றதுக்கே இந்த அடை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கூட கொஞ்சம் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த 2 ரெசிபியும் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.